இளையராஜா
இளையராஜா.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு பழையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சொல்லுங்க, சொல்லிவிடுங்க, சொல்லுங்க. கேடி கருப்பு இந்த அந்த மாடை இந்த மாடை சொல்லிவிடுங்க.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு பழையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர் சாவரங்காட்டு வேல்முருகன் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை துடிப்புடன் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் எம் அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இளையர் இளையராஜா மேலப்பூவந்தி சார்பாக
மேல வந்து இளையராஜா பத்தியா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இளையராஜா மேலப்பூவந்தி எக்ஸ் கவுன்சிலர் சார்பாக நூத்தி ஒன்னு, Perumbacheri K P Pandian brothers Kalyani earth mover சார்பாக முன்னூத்தி ஒன்று, பெரும்பச்சேரி வேங்கை குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு பழையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர் சாவரங்காடு வேல்முருகன் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் எஸ்பி கில்லர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்திகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் எம் அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று. ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தாய் கிராமம் மாப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று. இளையராஜா மேல பூபந்தி எக்ஸ் கவுன்சிலர் அமமுக சார்பாக நூத்தி ஒன்று. Perumbacheri K P Pandian brothers Kalyani earth mover சார்பாக முன்னூத்தி ஒன்று. பெரும்பச்சேரி வேங்கை குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. அமரன் கலைக்கூடம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆவரங்காடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஆவரங்காடு அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஐபி விஐபி டிராவல்ஸ் விக்கி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விஜய் சார்பாக விஐபி விஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கட்டிக்குளம் நாடு
பள்ளையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் கிராம தலைவர் முனியாண்டி எக்ஸ் கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் எம் அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக இளையராஜா மேலப்பூவந்தி சார்பாக எக்ஸ் கவுன்சிலர் ராமுமுக சார்பாக நூத்தி ஒன்று. Perumbacheri K P Pandian brothers Kalyani earth mover சார்பாக முன்னூத்தி ஒன்று.
விஐபி டிராவல்ஸ் விஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று.
பெரும்பச்சேரி வேங்கை குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. அமரன் கலைக்கூடம் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் கிராம தலைவர் முனியாண்டி எக்ஸ் கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஆழ்வார்புரம் சி கே ரமேஷ் சேர்வை சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க
மேலும் சிறப்பு பரிசாக ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். G M Kamesh brothers Rajakur S M Kishore சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் கே டி கருப்பு அகரம் ஏஜி பப்ளு கட்டிக்குளம் ராம்கி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடியுங்கள், கைதாட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மணலூர் அர்ஜுன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அனைத்து மாட்டுகளுக்கும் குத்துவிளக்கு உபயம் செய்த மணலூர் அர்ஜுன் பிரதர்ஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு பழையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர் சாவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அல்லி நகரம்
பூனா தானா
பூனா தானா எக்ஸ் ஆர்மி சார்பாக ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் எம் அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கடுத்தபடியாக ஆட வேண்டிய காலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். திருப்புவனம் பழையூர் கே டி கருப்பு அகரம் ஜேஜி பப்ளு கட்டிக்குளம் ராம்கி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சிறப்பு பரிசாக அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் பாலா தேவர் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Rajakur S M Kishore G M Udaya fans சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அல்லி நகரம் பூனா தானா எக்ஸ் ஆர்மி சார்பாக கணேசன் சார்பாக ஐம்பத்தி ஒன்று, மிஷா தென்னவன் ஜி எம் நாகப்பன் பயலுக சார்பாக ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். விஐபி டிராவல்ஸ் விஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. திருப்புவனம் பழையூர் கிராம தலைவர் முனியாண்டி எக்ஸ் கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆழ்வார்புரம் சி கே ரமேஷ் சேர்வை சார்பாக நூத்தி ஒன்று, திருப்புவனம் பழையூர் கே டி கருப்பு அகரம் ஏஜி பப்புலு கட்டிக்குளம் ராம்கி சார்பாக இருநூத்தி ஒன்று, அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் எம் அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று, அமரன் கலைக்கூடம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கட்டிக்குளம் நாடு பழையூர் கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சொல்லிட்டோம். ரெண்டு சொல்லி அவ்வளவுதானே சொல்ல முடியும். நாங்க மாட்டு பேர் சொல்ற மாட்டு சொல்ல மாட்டாங்களா? கேடி கருப்பு துணையுடன் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சுப்பிரமணிய தேவர் எஸ்பி கில்லர் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அண்ணே அண்ணே ஒண்ணு இல்ல உட்காருங்க. ஒண்ணு இல்லண்ணே. ஏன்னா நீங்க எந்திரிக்க இப்ப பதட்டமா? சும்மா உட்காருங்க.
உட்காருங்க. அந்த பக்கம் அது மான் ஓடிச்சான் பாக்க எல்லாரும் உட்காருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அண்ணே தயவு செய்து எல்லாரும் கீழே உட்கார்ந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சரி, இதோட விட்டுருவோம்.
மிசா தென்னவன் ஜி எம் நாகப்பன் வயலுக்கு சார்பாக ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லி நகரம் பூனா தானா எக்ஸ் ஆர்மி கணேசன் சார்பாக ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட குருப்புலிக்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லுவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதா. நேரங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, மாட்டிட உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் கொட்டகை அமைத்து கொடுத்த சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கருணாகரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு நிமிடங்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே, அடுத்த மாடு உள்ளர வரட்டும், வெள்ளலூர் கொண்டாங்க. அண்ணே, அடுத்த மாடு உள்ளர கொண்டாங்க, அடுத்த மாடு உள்ளர கொண்டாங்க.
நம்ம மாடு காஞ்சிப்பட்டி வந்து வெள்ளலூர். அதுக்கப்புறம் ஆமா கருப்பு பதிமூணு.